கருவாட்டு குழம்பு புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். பாருங்க, இதுலேயே 2 கத்திரிக்காய் போட்டுக்கிறேன். கத்திரிக்காய் இது வந்து எங்கள் கொல்லையில் உள்ள பெலாக்கொட்டை, அதையும் போட்டுக்கிறேன். இது வந்து நாங்கள் தாளிக்க மாட்டோம், தேங்காய் ஊற்ற மாட்டோம், வெங்காயம் போட மாட்டோம், அப்படி தான் செய்வோம். நல்லாயிருக்கும். இது வந்து வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு தக்காளி 2-3 சின்னதாக வச்சுருக்கேன், அதை நல்லா இதில் கரைச்சி விட்டுக்கணும், நல்லாயிருக்கும். நல்லா கரைச்சி விட்டு போட்டோம்னா நல்லா வெந்து நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் கருவாடு குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். தாளிக்கெல்லாம் கூடாது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வைக்கிற மாதிரி எங்கள் அம்மாலாம் அப்படி தான் செய்வாங்க, எங்கள் மாமியாரும் அப்படி தான் செய்வாங்க. இந்த இருக்கும். இதுக்கு மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு குழம்பு இல்லாட்டினா கரைஞ்சிரும் மாங்காய். ஒரு 10 நிமிஷம் குழம்பு கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் அந்த மாங்காவை போட்டு அதுக்கப்புறம் 10 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது எங்கள் வீட்டிலையே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், நல்லாயிருக்கும். மிளகாத்தூள்லாம் வேணும்னா சொல்லுங்கள், அரைச்சி தரோம். ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கணும். கொஞ்சம் நிறையா வைக்கிற குழம்பு, அதனால் 4 ஸ்பூன் போட்டுக்கணும். கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால ஒரு அளவாக உப்பு போட்டுக்கிறேன். இது வந்து ஒட்டு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறது. இதுலேயே வந்து மிளகும் ஜீரகமும் பொடியாக நுணுக்கி வச்சுருப்போம், அது போட்டுக்கிறேன். பாருங்க, அது போட்டுக்கிறேன். அது மிளகும் ஜீரகமும். இது நல்லா கொதிக்க விட்டு நல்லா சுண்ட கொதி வந்தோடனே இதில் வந்து கருவாட்டை அலசி போட்டு பூண்டும் நல்லா இவ்வளோ பூண்டு நசுக்கி போட்டு 2 கொதி வர விட்டு நல்லா இறக்கணும்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு 10 நிமிஷமாக கொதிக்க விட்டுட்டேன். இப்போ இந்த பாருங்கள், பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டேன். மாங்காவையும் போட்டுட்டேன் கருவாட்டு குழம்புக்கு. இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு கருவாடு போட்டு இறக்க வேண்டியது. இது இருங்க, கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிட்டு மாங்காயெல்லாம் போட்டு மாங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், பலாக்கொட்டை எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். கருவாட்டு குழம்பு நல்லாயிருக்கும். பலாக்கொட்டை தோல் விடலைன்னா செத்த வறுத்துட்டு அதுக்கப்புறம் உரித்து போட்டிங்கன்னா சூப்பராக தோல் விட்டுரும். பாருங்க, பிஸ்கு கருவாடு, மொதக்கண்டை இது போட்டு ஒரு கொதி வர விட்டு இறக்கிட வேண்டியதுதான். எங்கள் பையன் பூம்புகார் போயிருந்தான், அங்கேருந்து வாங்கிட்டு வந்தான் அந்த மொதக்கண்டை கருவாடு. நல்லா காஞ்சி நல்லா இருந்துச்சு.
இந்த மாதிரி வச்சு பாருங்கள் கருவாட்டு குழம்பு. இது கொஞ்சம் நேரம் கொதிச்சோன்னே நிப்பாட்டினோம்னா நல்லாயிருக்கும். திக்காவாகிடும். சட்டியில் வச்சுருக்கோமே, அதனால் திக்காயிடும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கருவாட்டு குழம்பு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.